நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவிலையும் நாமத்தை மேம்படுத்தும்படியாக ஆராதிக்கும்படியாக வந்திருக்க உங்கள் யாவரையும் சர்வ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். சர்வ ஆண்டவர் ஒவ்வொருவரோடு கூட இருப்பாராக.
ஆமென்.
இல்லையா?
ஹல்லேலூயா.
நம்ம திருச்சபைக்காக, திருச்சபை குடும்பத்துக்காக, நம்முடைய கிராமத்துக்காக, நம்முடைய கிராமத்து ஒவ்வொரு குடும்பத்துக்காக உங்கள் ஜெபத்தில் நினைத்துக் கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சுகவீனத்தோடு பலவீனத்தோடு காணப்படும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளும். விசேஷமாக இந்த கடன் பிரச்சனை இருக்கிற பிள்ளைகளுக்காக, இன்னும் கவலையோடு கண்ணீரோடு பாடுகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக என்ன செய்யுங்க, ஜெபித்துக் கொள்ளுங்க, ஜெபித்துக் கொள்ளுங்க. இரண்டாவதாக வாழ்க்கையில் நிம்மதி இழந்தவர்களாக, பாடுகள் இழந்தவர்களாக, வாழ்க்கையில் சமாதானமற்றவர்களாக எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஒரு ஐக்கியம் இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. குடும்பத்தில் ஒரு அன்பு இல்லை, ஒரு ஐக்கியம் இல்லை, ஒற்றுமை இல்லை. ஆகவே ஒவ்வொரு குடும்பத்திலே ஆண்டவர் கூட இருந்து தன் ஒவ்வொரு குடும்பத்தை ஆஸ்வதிக்கும்படியாக உங்கள் ஜெபத்தில் நினைத்துக் கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சுகவீனத்தோடு பலவீனத்தோடு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சும்மா அந்த பனின் காலங்களில் வயது மு முதிர்ந்தவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களுக்கு வேண்டிய சுகம் பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளையும், வயது மூத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கொடுத்து தேவன் பிள்ளைகளை ஆஸ்வதிக்கும்படியாக உங்கள் ஜெபத்தில் நினைத்துக் கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் மழைக்காக மழைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே நம்ம பகுதிக்கு நல்ல மழை கொடுக்கும்படியாக தேவனுடைய சமூகத்தில் நம்ம விண்ணப்பம் பண்ணும்படியாக என்ன செய்யணும், ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். சரிங்களா? சில ஆண்டவர் பரலோகத்திலிருந்து நமக்கு நல்ல மழையை வர்ஷிக்க பண்ணும்படியாக ஜெபத்தில் நினைத்துக் கொள்ளுங்க. சில ஆண்டு நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு, ஒவ்வொரு குடும்பத்துக்காக பிள்ளைகள் தேவனை ஆஸ்வதிக்கும்படியாக உங்கள் ஜெபத்தில் ஜெபித்துக் கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குட். நேற்று தினத்தில் ஒரு வார்த்தைகள் தியானித்தோம். என்னன்னா, யாக்கோபு
யாக்கோபு
நான்காம் அதிகாரம் வாசிங்க.
பத்தாம் வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மை தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் உயர்த்துவார்.
ஆ கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க, அப்பொழுது அவர் நம்மளை என்ன செய்வாராம்? உயர்த்துகிறார் ஆண்டவர், உயர்த்துகிறார் ஆண்டவர். யாருக்கு முன்பாக?
கர்த்தருக்கு
மனுஷனுக்கு முன்பாக அல்ல, தேவனுடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்?
கர்த்தருக்கு.
நம்மளை தாழ்த்த, நம்மளை தாழ்த்த, தாழ்த்த. அப்பொழுது அவர் என்ன செய்வாரா? நம்மளை உயர்த்துகிறார். இதுக்கு முன்பாக நீ வாசிக்கும் போது அந்த ஆறாம் வசனத்தை நீ வாசிங்க. ஆறாம் வசனத்திலிருந்து ஆ ஆ
அவர் அதிகாலம் அதிகமான கிருபையை அளிக்கிறார் அளிக்கிறாரே.
ம்
ஆறுதல் தேவன் பெருமையுள்ள பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது.
ம் ம்
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவர் உங்களை விட்டு ஓடி போவான்.
ம் குட். கர்த்தர் சொல்லுது, தேவனிடத்தில் சேருங்கள், அப்போது உங்களிடத்தில் சேருவார்.
அப்பொழுது உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள் சுத்திகரியுங்கள் இரு
உங்கள் கைகளை சுத்திகரிங்கள், இருமனமுள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
பரிசுத்த நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். நீங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் நகைப்பு துக்கிப்பாக துக் துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது.
உங்கள் சந்தோஷம் மாற
கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்யுங்க, தாழ்படுங்க.
தான்
அப்போது அவர் உங்களை உயர்த்துவார்.
உயர்த்துவார்.
இதில் பார்த்தா தேவனுடைய சமூகத்தில் என்ன செய்யணும்? நம்மை தாழ்த்தணும். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தை தாழ்த்தணும். ஒவ்வொரு நாளும் அவரை தேட வேண்டும். ஒரு நாள் தேட வேண்டும். ஒரு நாள் மட்டும் தேடிட்டு மற்ற நாள் என்ன செய்யக்கூடாது, தேடாமல் இருப்போம் என்றால், ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு மற்ற நாள் வேலை செய்யாமல் வேலை செய்யாமல் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அதே போல் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரை தேடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வசனம் சொல்லுது, இதோ சவுல ஒருமித்து வாசம் பண்ணுவது அது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாக கூடி வருகிறது.
எத்தனை எத்தனை இன்பமாய்
எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? ஆ கூடி வருகிறது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த அந்த மூணாவது வசனம் அருமையாக சொல்லுவாங்க. முப்பத்தி மூணு மூணு நூற்றி முப்பத்தி மூணு மூணாவது சொல்லுது. கடைசி வசனம் வாசிங்க. மூணாவது வசனம், அங்கே அவர் ஜீவனையும், மூணாவது வசனம் வாசிங்க, முப்பத்தி மூணு மூணு,
எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்களின் மேலும்
ஏர்மோன் மேலும் சி சியோன் பர்வதம் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பா இருக்கிறது.
இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும்
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் அல்லேலூயா.
ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார்.
எங்க இதோ சவுல் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடம். தேவன் சமூகத்தில் வாசம் பண்ணும்போது தேவன் செய்கிறார், தம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஜீவன் என்ன செய்கிறாராம், கட்டளையிடுகிறவராக இருக்கிறாராம். ஆக ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் என்ன செய்யணும், நம்ம தாழ்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நேரத்தில் பார்த்தோம், ரெண்டு பேர் ஜெபம்னு போனாங்க. ஒருவன் தன்னை பெருமை பாராட்டினான். நான் உபவாசம் எடுக்கிறேன், நான் தசமாக கொடுக்கிறேன், நான் காணிக்கை கொடுக்கிறேன், எல்லாம் நல்லதுதான். ம் தேவன் ஆசீர்வதிக்கும் போது மற்றவர்கள் என்ன செய்யணும், நல்லா உதவி பண்ணணும், பிரச்சனை இல்லை. ஆனால் அவனுடைய கண்கள் எங்கே போச்சு தெரியுமா? இன்னொருவன் மேலே என்ன செய்யுது, அவனை போல நான் இல்லை, நான் இல்லை, அவனை போல நான் இல்லை. இன்னைக்கு மற்றவங்களை தான் என்ன செய்ய நம்ம பார்க்குற வழிய நம்மளை என்ன செய்ய மாட்டேங்கிறோம், பார்க்க பார்க்க மாட்டேங்கிறோம்.
பார்க்க மாட்டான். மற்றவங்களை அவன் அப்படி இப்படி அதை சொல்கிறாங்க. உன் கண்ணில் திரும்ப திரும்ப வைத்து விட்டு மற்றவன் கண்ணில் திரும்ப எடுக்கலான்னு சொல்லி நினைச்சிடாத, சொல்லாத சொல்லாத. அப்போ நீங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்ம மற்றவங்களை தான் கம்பேர் பண்ணிட்டு இருக்கும் இருக்கிற நம்மளை என்ன செய்யலை ஆராய்ந்து அதை ஒவ்வொரு நாளும் அந்த பாவரிக்கை செய்கிறோம். என்ன செய்யறோம்? ஆண்டவரே, நான் என்ன செய்தேன்? பாவம் செஞ்சேன், உமக்கு பிரியமில்லாத செஞ்சிருக்கிறேன், உமக்கு வேதனை உண்டாக்காத செஞ்சிருக்கிறேன். ஒவ்வொரு நம்ம அவர் சமூகத்தை அறிக்கையிடும் போது நம்முடைய குறைகள், குற்றம், மீறுதல், பாவம் மன்னித்து நம்மளை உயிர்ப்பிக்கிற ஆண்டவராக இருக்கிறாராம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? அப்படி சமூகத்தில் தாழ்த்தணும். பெருமை உள்ளவனுக்கு என்ன செய்கிறாரா? தேவன் எதிர்த்து நிற்கிறார், எதிர்த்து நிற்கிறாராம். லூக்கா சுவிசேஷத்துல பத்தொன்பதாம் அதிகாரம் ஒண்ணுல நீங்க பத்து வரை வாசிக்கும் போது அங்கே சகேயுங்கிற ஒரு ஒரு மனுஷனை பத்தி சொல்லப்படுகிறது. அவனை மனுஷ ஜனங்க வெறுத்தாங்களாம். ஜனங்க வெறுத்தாங்க. என்னன்னா இவன் பாவியான ஒரு மனுஷன், பாவியான மனுஷன். அரசாங்க துறையில் இருக்க துறையில் இருக்கும்போது சமயத்தில் பேப்பரில் ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, ஒரு விவோ பணி செய்துட்டு மாறுதலுக்காக டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அப்போ என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த ஜனங்க, அந்த கிராமத்து ஜனங்க அவங்கள சந்தோஷமா வழி அனுப்புனாங்களாம். ஒரு விழா மாதிரி கொண்டாடி, அப்படி இந்த ஃபேர்வெல் பார்ட்டிம்பாங்க தெரியுமா, ஒரு பணி நிறைவுக்கும் போது அவங்கள என்ன செய்ய வாழ்த்துவாங்க, அவங்கள கனப்படுத்தி என்ன செய்ய அனுப்புவாங்க. அதே போல் ஒரு விவோவை அந்த கிராமத்து ஜனங்கள் என்ன செய்தாங்க, அவர் மாறுதல் இருக்கும்போது எல்லாரும் கூடியிருந்து அவர் என்ன செய்தாங்க, கனப்படுத்தினாங்க, அவங்கள சந்தோஷமா வழி அனுப்புனாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ நல்ல மனுஷன். அல்லையா, அவ்வளோ நல்ல மனுஷன் மனுஷன்.
அல்லேலூயா.
நீங்க அநேக அரசாங்க அரச தொழில் இருக்கிற அநேகர் சில பேர் பாருங்க, லஞ்சம் வாங்கி கொண்டு பிடிபட்டிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? லஞ்சம் வாங்கி என்ன நினைப்பாங்க ஜனங்க? இவன்கிட்ட போன உடனே நினைச்சான் பைசா நிறைய அப்படிதான் ஃப்ரீயா பேசுவான். அநேகர் அரசாங்க தொழில துறையில நல்லவங்க நினைச்சாங்க இருக்கிறாங்க, இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்கிறாங்க. ஒரு முறை ஒரு கலெக்டர் புதுசாக என்ன செய்தாராம், பதவி ஏற்றாராம். ஏற்றபோது எல்லா விவோயும் தாசி எல்லாத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாராம். மீட்டிங் போட்டு கேட்டாராம், கேட்டாராம், யாரெல்லாம் லஞ்சம் வாங்க மாட்டீங்களோ கையை தூக்குங்க அப்படின்னாங்களாம். யாரெல்லாம் லஞ்சம் வாங்காம இருந்தீங்களோ கையை தூக்குங்கன்னாராம். ஒருத்தரும் இன்னைக்கு அநேகர் அரசாங்க ஊழியர்கள், அரசாங்கத்துக்கு பணி செய்கிறவர்கள் லஞ்சம் வாங்காம என்ன செய்ய முடியாது. ஆனால் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் என்ன செய்ய நல்லவங்க இருக்கிறாங்க. ஒரு முறை ஒரு பெரிய அதிகாரி, நம்ம ரிலேட்டிவ் தான், அவர்கிட்ட பேசியிருந்தாங்களாம் அவங்க குடும்பத்தால் சேர்ந்து. லஞ்சம்லாம் வாங்குவீங்களான்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் நரகத்துக்கு போகணுமா அப்படின்னா. அல்லையா, என்ன நரகத்துக்கு போக சொல்றீங்களா? ஐயா, ஆண்டவர் கொடுத்த இந்த பதவி, ஆண்டவர் கொடுத்த இந்த வேலைகள், நான் அதை கவனமாக கண்ணியமாக தேவனுக்கு பயந்து என்ன செய்கிறேன், வேலை செய்கிறேன். பெரிய அதிகாரி, பெரிய அதிகாரி, லஞ்சம் வாங்கி கொண்டு நான் நரகத்துக்கு போகணுமான்னு சொல்லி அந்த வார்த்தையை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு பெரிய வார்த்தை அது. இந்த லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒரு சகேயுங்கிற ஒரு அரசாங்க ஊழியர், ஜனங்க அவர் என்ன செஞ்சாங்களா, ஒரு பாவியான மனுஷன், பாவியான மனுஷன். அந்த பாவியான மனுஷன் ஒரு நாள் இயேசுவை பார்க்க என்ன செய்தாராம், வகை தேடினார், வகை தேடினார். லூக்கா பத்தொன்பது அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்குது. இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி உள்ளத்துல வாஞ்சை இருந்தியா, வாஞ்சை இருந்தது. இன்னைக்கு ஆண்டவரை தேட வேண்டும் என்று சொல்லி விருப்பம் நமக்கு வேணும், வாஞ்சை வேணும். ஆலயத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். அப்பதான் ஆலயத்துக்கு என்ன செய்ய முடியும், இல்லாட்டா போக முடியாது, போக முடியாது. ஐயா, ஸ்கூல் போறதுக்கு வாஞ்சி இல்லாட்டினாலும் அந்த பிள்ளை பாருங்க, ஸ்கூல் போகலட்டாலும் அந்த தாயை அடிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. எங்க அம்மா சின்ன பிள்ளை இருக்கும்போது ஸ்கூலை விட்டுட்டு வெளியே வந்துடுவாங்க, அழுதுட்டே இருக்கும். ஸ்கூல் போகாம படுத்துதான் வச்சுங்களேன், தூக்கத்துல அடிச்சு எழுப்பி புரட்டி இந்த ஸ்கூலில் கொண்டு. எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னா, பிள்ளை படிக்கணும் ஐயா, பிள்ளை படிக்கணும், பிள்ளை அறிவில் வளரணும். அப்படி வள வள நல்ல பிள்ளை நல்லா வளர்ந்து வளர்ந்து நல்லா இருக்கணும் பிள்ளைகள். ஆ? படிப்பு தான் சில நேரம் பெரிய சொத்து அப்படிங்க. படிப்பு கண்டிப்பாக வேணும். ஆ? படிக்காதவன் என்ன செய்வான்? படித்து வேலை இல்லாதவன் இருக்கான், படிக்காதவன் நல்லா வேலை இருக்கிறான். இல்லையா? அந்த சகேயு ஒரு வாஞ்சை இருந்துச்சு. என்னன்னா, நான் ஆண்டவரை பார்க்க போகணும், பார்க்க போனியா. என்ன இருந்துச்சு தெரியுமா? எல்லா ஜனங்க கூடியிருந்த ஜனங்க மத்தியிலையும் ஆண்டவருடைய பார்வை எங்க இருந்துச்சு தெரியுமா? அவரை தேடி வந்த சகேயு மேல இருந்துச்சு.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனுஷ முகத்தை பார்ப்பான், தேவன் என்ன செய்கிறாராம்? இதத்தை ஆலயத்தை எதுக்கு வருகிறார்? ஏதோ ஒரு தேவையோடு வருகிற ஆலயத்துக்கு, ஏதோ ஒரு பாரங்களோடு ஆலயத்துக்கு வருகிறேன். நான் சும்மா வந்துட்டு போறதுக்கு ஆலயம் இல்லை. இங்க வந்து சும்மா இருக்க டைம் பாஸ் பண்ணி பண்ணிட்டு போறதுக்கு ஆலயம் இல்லை. அதான் ஆங்கில அருமையான ஒருத்தது, church is not play ground, church is not play ground. ஆலயம் ஒரு விளையாட்டு ஸ்தலம் அல்ல, இது ஒரு பேட்டில் கிரவுண்டு. இது யுத்தம் செய்கிற ஒரு இடம். யார்கிட்ட? ஆண்டோடு கூட பேசுகிற ஒரு இடம். நம்முடைய பாரங்கள், நம்முடைய கவலைகள், நம்முடைய துயரங்கள், துயரங்கள் மத்தியில ஆண்டோட பேசுகிற ஒரு இடம். அதான் சொல்லிருக்க அந்த ஒரு நீங்க ஒரு ஒரு ஆங்கிலத்தில் வார்த்தை சொன்ன பாருங்க, என்னது? Pain makes me to pray. என் பாடுகள், பாடுகள் மத்தியில நான் என்னை ஆண்டவர் என்ன செய்ய ஜெபிக்க வைத்தாரு. அந்த ஜெபம் என்னை பவர்ஃபுல்லாய் மாற்றினது. அல்லேலூயா.
ஆலயத்தை சும்மா தான் வந்தையா, ஆலயத்து நோக்கத்தோடு வந்தேன், ஆலயத்தை பாரத்தோடு வந்தேன், நான் பிரச்சனை வந்தேன், நான் நோக்கி கூப்பிட்டேன். ஆனா என்னை என்ன செய்தாராம்? என்னை மகிமையாக என்ன செய்தாராம்? என்னை மாற்றினார் ஐயா. என்னை பலசாலியா மாற்றினார். அவருக்குள்ள இன்னும் பலப்படும்படியாக என் வாழ்க்கையை மாற்றி போட்டார் அவர். அப்ப ஆலயத்துக்கு ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஆலயத்துக்கு ஒரு வாஞ்சை இருந்தாதான் வர முடியும். சகேயு எல்லாரும் இருந்தாங்க ஜனங்க, ஆனா சகேயு இருதயத்தை ஆண்டவர் பார்த்தாராம். அவர் வாஞ்சை என்னதான், ஒரு மரத்து மேல ஏறி இந்த இயேசு எப்படியாவது நான் பார்த்தலான்னு சொல்லி வாஞ்சை இருந்துச்சு. என்ன செய்ய ஆண்டவர் இயேசு அவர் என்ன செய்தாராம்? பார்த்தார். பார்த்தார். பார்த்து என்ன நினைச்சு பாருங்க, அவர் சொல்றாரு, சகேயுவே நீ கீழே இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டில் தான். யார் வீட்டில்? பாவியான மனுஷன் வீட்டில். அல்லேலூயா. பாவியான மனுஷன், பாவியான மனுஷனுக்கு பாவியா தான் தெரியும். ஆனா தேவன் இருதயத்தை பார்க்கிறார் ஐயா. என் இருதயம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். மனுஷன் முன்பாக இவன் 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 பொல்லாதவன், இவன் துன்மார்க்கன் என்று சொல்லுவாங்க. பக்கத்துல இருக்க பேச நல்லா பேசுவாங்க, தூரம் போன பிறகு அவனை பத்தி என்ன செய்வாங்க? தப்பா பேசுவாங்க பேசுவாங்க. இந்த சகேயுடைய இருதயத்தை பார்த்தான்னு சொல்றாரு, இன்னைக்கு நான் வீட்டுல வந்து தங்குவேன். அது என்ன அதிசயம் நினைச்சு பாருங்க. வீட்டுக்கு போகும்போது இவன் வீட்டுக்குள்ள போகல, வாசலே நின்னுட்டார். வாசலே சொல்ல, இயேசு வந்த வீட்டுல சந்தோஷம். ஆனா இவர் வீட்டுக்குள்ள போகல பாருங்க, வாசல் நின்னவரு வீட்டுக்குள்ள போல. வீட்டுக்கு போறதுக்கு முன்பாக ஒரு அற்புதம் நடக்காங்க. வாசிங்க பத்தொன்பது லூக்கா விசேஷத்துல பத்தொன்பதாம் அதிகாரம்.
சகேயு நின்று எட்டு.
ஆ வாசிங்க வாசிங்க.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்தியில் பாதியை பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்
சகேயு வீட்டுக்கு போல வாசல்ல தான் நடக்கு இந்த விஷயம். ஆ என் ஆஸ்தியை பாதி ஏழைகளுக்கு என்ன செய்கிறேன்? யாரு? பாவியான மனுஷன். உலகத்துக்கு மற்றவர்கள் கண்களுக்கு பாவியா இருந்த மனுஷன் தன்னை என்ன செய்கிறாராம்?
ஏழைகளுக்கு ஏழை நான் ஒரு ஒருவனிடத்தில் ஏதாகிலும் அநியாயமாக வாங்கினது உண்டானால் நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்றான்.
அறிக்கை எடுக்கிறான். வாசிங்க. நான் ஒருவனிடத்தில் அநியாயமா வாங்கி கொண்டிருந்தானால் நாளத்தில் திருப்பி செலுத்துகிறேன்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆபிரகாமுக்கு குமாரனாக இருக்கிறேன்.
இயேசுவை நோக்கி, அல்லேலூயா. தன்னை தாழ்த்துகிறவன் தான் என்ன செய்ய முடியும்? உயர்த்த முடியும். தாழ்த்துகிற ஜே சகேயு ஜனனுடைய பார்வைக்கு பொல்லாதவனா இருந்திருக்கலாம், ஜனனுடைய பணத்தை என்ன செய்தாராம்? கொள்ளை அடிச்சிருக்கலாம், தப்பான ஜனோட. ஆனா அவன் இருந்த எப்படி இருந்துச்சு? சுத்தமா இருந்துச்சு.
எப்போ இயேசு வீட்டுக்கு வரும்போது, இயேசு என்னுடைய வாழ்க்கையில் வரும்போது தான் ஒரு மாற்றம்.
ஆமென்.
அதான் ஒரு ஒரு ஆளு கேட்டாரா, என்னப்பா ஆலயத்துக்கு போனியே, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஆகலையே, வாழ்க்கை அப்படித்தானே இருக்கு, ஆலயத்துக்கு போய் என்ன பிரயோஜனம்? அவர் சொன்னாரா, ஆலயத்துக்கு போனால இதுவரை என்ன என்ன மோசமாக இருந்த என்ன அந்த வார்த்தை நிச்சயம் திரு என்னை திருத்திச்சான். நான் பயங்கரமாக கோவப்படுவேன், ஆனால் ஆலயத்துக்கு போகும்போது போ போக போக என் கோபமெல்லாம் போயிடுச்சியா. ஆலயத்துக்கு போக போக என் பையன் நினைச்சேன் பாவம் செய்வதற்கு பயப்படுறேன் நான். ஏன்னா அந்த பரிசுத்தம் ஆண்டவரை ஆராதிக்க நான் இனி அனுசரிக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. அப்ப சகேயு நின்று தன் பாவத்தை என்ன செய்கிறான்? அறிக்கை செய்கிறான். அதாவது சொன்ன பாவத்தை ஒத்துக்கொள்கிறவன் தான் நீதிமானாய் மாற்றப்படுவான், நீதிமானாய் மாற்றப்படுவான். பாவத்தை மறைக்கிறவன் என்ன செய்ய மாட்டான்? வாழ மாட்டான். மனுஷன் மட்டும் மனுஷன் முன்பாக அறிக்கை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் நம்மளை மன்னிக்கிறவர் ஆண்டவர், நம்மளை பரிசுத்தமாக்குற ஆண்டவர். மனுஷன் மனுஷன் சொன்னா அவன் நம்மளை கேலி பேசுவான். ஒரு நாள் மனுஷன்ட்ட எந்த விதமான ரகசியத்தை மனுஷனுக்கு முன்பாக என்ன செய்யாங்க? சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க. அவன் பாம்போல துயரப்படும் போது ஒரு பாவ ஒரு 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 மனதுருக்கம் பற்றி கேட்பான். ஆனா எதை கேட்டானோ அதை மத்தவன்ட்டு போய் என்ன செய்வான்? தூசிச்சிருவான், தூசிச்சிருவான். ஆகவே ஒரு நாளும் ரகசியத்தை மத்தவன்ட்டு என்ன செய்யாங்க? சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. சொல்றாரு, அவர் உங்களை விசாரிக்கிற ஆண்டவர் இருக்கிறபடியால் உங்க கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க, அவர் மேல் வைத்து விடுங்க. அப்ப இந்த ஆஸ்வதிக்கப்படும் இந்த இரவுல அப்படி சமூகத்தில் காத்திருக்க பிள்ளைகள் நம்மை தாழ்த்தும் போது தேவன் நம்மளை உயர்த்துகிற ஆண்டவராக இருக்கிறாராம். அந்த யோ யோ- அந்த சகேயுவை ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க. ஆ, யா, வாசிங்க. ஆ, ஒன்பது வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனுக்கு இவனும் ஆபிரகாமின் குமாரனாகிய ஆபிரகாம் குமாரனே.
ஆ ஆ. இவனும் ஆபிரகாமுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? இவ்வளவு நாள் மனுஷன் அவனை ஏசியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. ஆ, அவன் பாவியான மனுஷன் துன்மார்க்கன் நினைச்சாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளை எப்படி இருந்தானா? ஆபிரகாமுடைய பிள்ளையா இருந்தானா.
குமாரனாய்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மை தாழ்த்தும் போது, நம்மை பாவத்தை அறிக்கை செய்யும் போது, பாவத்தை விட்டு விடும்போது, அவருடைய சமூகத்தை அவரை தேடும் போது நம்முடைய வாழ்க்கையை அவர் புதிதாய் மாற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு நாள் அவருடைய சமூகத்தை காத்திருங்க, தேடுங்க. தேவன் நம்ம ஒவ்வொரு பிள்ளையும் ஆஸ்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபை தேவன் நமக்கு தந்து நம்மை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். யாரும் முழங்கால் படியிட்டு கண்களை மூடி அவருடைய சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிப்போமா?
எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையும் உம்மேல விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையும் உம்மேலே ஐயா உம்மேல விழுந்ததையா. ஐயா உம்மேல விழுந்ததையா. மனதுருகும் தெய்வம் ஏசையா, உம்மை மனதார் துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மெய்யான எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டு, மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டு, ஐயா துக்கங்களை சுமந்து கொண்டு, ஐயா துக்கங்களை சுமந்து கொண்டு, மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார் துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதி ஸ்தோத்தரிப்பே. நம்முடைய சமூகத்தை தாழ்த்தும் போது எங்களை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர், எங்களை உயர்த்துகிற ஆண்டவரப்பா. உம்முடைய சமூகத்தை வந்திருக்க நாங்கள் நீதிமான் அல்லப்பா. அநேக முறை விழுந்திருந்திருக்கிறோம்ப்பா. நாங்கள் அநேக முறை விட்டு பின் வாங்கியிருக்கிறோம். விசுவாசத்தில் பலவீனமாக இருந்திருக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை பலப்படுத்துகிற ஆண்டவரப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்க கேட்க எங்களை பலப்படுத்துகிற ஆண்டவரப்பா. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரத்தை அர்ப்பணிக்கிறப்பா. உம்முடைய சமூகத்தை வந்திருக்க பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்ப நம்முடைய சமூகத்தை காத்துற பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் மற்ற யாருக்கும் தெரியாதப்பா. அவ்வளவு ஆஸ்வதிக்கிற ஆண்டவர் வந்திருக்க பிள்ளையுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அவருடைய வாஞ்ச தேவை, அவருடைய இதயத்தின் பாரங்கள் எல்லாம் உமக்கு தெரியப்பா. அதற்குரிய பலனை கட்டளை முடியாது செபிக்கிறப்பா. அந்த பிள்ளைகள் வந்தனமா திரும்பி போகாதபடிப்பா உம்முடைய ஆலயத்தின் நன்மையினாலும் உம்முடைய வார்த்தையின் மன்னாவைப்பா போஷித்த ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. இப்போ நம்முடைய சமூகத்தை பிரிந்து சொல்கிறோம், பிரியாத தேவனப்பா, இந்த இடம் முழுவதும் அப்பா அப்பா நம்முடைய செட்ட நிழல்ல எங்கள் திருச்சம் பிள்ளைகளையும் எங்கள் கிராமத்து ஜனங்கள் படுக்க வைங்கப்பா. நம்முடைய அரவணைக்கரம், அன்புக்கரம், பாதுகாக்கிறோம் இரவு முழுவதும் எங்களோடு கூட இருக்கட்டப்பா. நல்ல தூக்கத்தை கொடுங்க, தூங்க வச்சு எங்களோட பேசுங்கப்பா.
தகப்பன், இந்த இரவில் நம்முடைய வருகை இருக்கும் என்றால் நம்முடைய எடுத்துக்கொள்ளும் எங்களை ஆயத்தப்படுத்தும். இந்த வருகை தாமதிக்கும் என்றால் நாளை தினத்தில் அதிகாலை வேளை உம்மை துதிக்கும் துதி எழும்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே, நானோ உம்மை பற்றி வீண் வெட்கம் அடையேன், பேராம்பை கூறி தாண்டவா நான் சாட்சி கூறுவே. சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவே. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று திரும்பி செல்வோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.